மயிலாடுதுறையில் இளம்பிள்ளை வாதத்தால் கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி டீ விற்று சேமித்த பணத்தை கடனாக பெற்று ஏமாற்றியவர்களிடமிருந்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் போராட்டம் நடத்திய நிலையில் எஸ்பி மீனா உத்தரவின் பேரில் முதல் கட்டமாக ரூபாய் 25,000 பணத்தை மீட்டுத் தந்த போலீசார் நேரில் வந்து எஸ்பிக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்த மாற்றுத்திறனாளி. மயிலாடுதுறை 63 பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயந்தி. இளம்பிள்ளை வாதம் பாதிப்பால் குழந்தையாக இருந்தபோதே இரண்டு கால்களும் செயல் இழந்த 100% மாற்றுத்திறனாளியாவார். இவர் சிறு வயது முதல் டீ வியாபாரம் செய்து சிறிது சிறிதாக சேர்த்து வைத்த பணத்தை அந்த பகுதியில் வசிக்கும் சிலருக்கு அவர்கள் கேட்டபோது தனது திருமணத்தின் போது திருப்பி தாருங்கள் என கூறி கொடுத்துள்ளார். இந்நிலையில் ஜெயந்திக்கு 2.5 ஆண்டுகளுக்கு முன்னர் சிலம்பரசன் என்பவருடன் திருமணம் ஆனது. திருமணத்திற்கு பின் தன்னிடம் பணம் வாங்கியவர்களிடம் ஜெயந்தி பணத்தை திருப்பி கேட்டுள்ளார். கடன் வாங்கியவர்கள் பணத்தை திருப்பி தராமல் 4% வட்டிக்கு பணம் கொடுத்ததாக போலீசில் புகார் அளிப்போம் என ஜெயந்தியை மிரட்டியுள்ளனர். இதுகுறித்து மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு கணவர் சிலம்பரசனின் உதவியுடன் சைக்கிளில் வந்த ஜெயந்தி தனது பணத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி கடந்த மாதம் புகார் மனு அளித்தார். அந்த மனுவை மயிலாடுதுறை காவல் நிலையத்திற்கு பரிந்துரை செய்து அனுப்பி வைத்தனர். ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு தனது கணவர் சிலம்பரசன் உதவியுடன் மீண்டும் சைக்கிளில் வந்த ஜெயந்தி கணவருடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தங்குவதற்கு கூட வீடு இல்லாமல் காவல் நிலையம் அருகில் உள்ள தர்காவில் தங்கியுள்ளதாகவும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். அப்போது அங்கு வந்த எஸ்பி மீனா நேரடியாக விசாரணை செய்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஜெயந்தியின் பணத்தை மீட்டுத்தர மயிலாடுதுறை காவல் நிலைய போலீசாருக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து விசாரணை செய்த போலீசார் ஜெயந்தி கடன் கொடுத்த நபர்களிடமிருந்து முதல்கட்டமாக ரூபாய் 25,000 பணத்தை பெற்று ஒப்படைத்தனர். மேலும் அவருக்கு சேர வேண்டிய தொகையினை ஒரு மாத காலத்திற்குள் திருப்பி அளிக்காவிட்டால் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடன் வாங்கியவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொடுத்த பணத்தை திரும்ப பெற்ற மாற்றுத்திறனாளி ஜெயந்தி தனது கணவருடன் நேரில் வந்து மாவட்ட எஸ்பி மீனாவை சந்தித்து நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார்.